இப்போ இந்த கியூப்ல how many corners சொல்ல போறாங்க. ஏற்கனவே நான் சொல்லி கொடுத்துட்டேன். இப்போ அவங்க பண்ண போறாங்க. ரெடி? கார்னர். 1. முதல்ல இப்படி வச்சுக்கோங்க, ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிட்டு ஃபஸ்ட்டு மேலே சொல்லுங்க. 1 2 3 count 4 5 6 7 8. That's all. 8. Very good, super. Clap பண்ணுங்கப்பா. நெக்ஸ்ட் யார் வரா? கேர்ள். இப்போ எட்ஜஸ் சொல்ல போகிறாங்க. யுவஸ்ரீ வந்து எட்ஜஸ் சொல்ல போகிறாங்க. எட்ஜஸ் கவுண்ட். ஏன்னா இப்படி வச்சுக்கோங்க. Ready, start. How many edges? 1 2. முதல்ல மேலே முடிங்க. அப்போ தான் உனக்கு ஈஸியாக வரும். 1 3 ஆ ஆ ஆ
7 8.
ஆ. இல்லை, இன்னும் இருக்கு. அதுதான் நான் என்ன சொன்னேன், மேலேருந்து வாங்க. 1 1 2. யாருப்பா வரீங்க? வாங்க, நீங்கள் சொல்லுங்கள். கவனி யுவஸ்ரீ, கவனிப்பா. நீ இன்னும் ஒரு 2 வரணும்னு நீ சொல்லலை. 1 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லியாச்சு.
1 2 3 4 5 6 7 8
7. அப்படி இங்கே வா.
7 7 8 9
8 9 10 10.
10 11
இந்த பக்கம், இந்த பக்கம் இருக்குல்ல. 11 12. இன்னொரு தடவை எப்படி? நான் இப்படி பிடிச்சிக்கிறேன், சொல்லுங்க டக்கு டக்குன்னு. ஆ ஆ ஆ 4.
1 2 3 4 5 6 7 8 9 9 10 10 11.
அப்படி கீழே வந்துடு. 7 8 9. இப்படி வா. 9. அந்த பக்கம் போ. 10 10. இந்த பக்கம் வா. 12. Okay, very good. இப்படிப்பா 12 எட்ஜஸ் கரெக்டாக சொல்லிட்டாங்க. கிளாப் பண்ணுங்க. Very good. So cube has how many sides? How many sides? 6 sides. How many corners? How many corners? 8 corners. How many edges? 12 edges. Very good.